அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை முன்னூத்தி பதிமூன்றாவது குறள். செய்யாமல் செற்றாருக்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். காரணம் இல்லாமல் தீங்கு இழைப்பவர்களுக்கும் பதிலுக்கு தீங்கு செய்யாதிருந்தால் அதுவே நலமாகும். இல்லையேல் என்றுமே துயரம்தான் கிட்டும். நான் ஒரு துன்பமும் செய்யாமல் இருப்பினும் மற்றவன் வலிய வந்து துன்பம் செய்வர். அப்படி செய்தால் அது அவர்களின் இயல்பு. நீ திரும்ப துன்பம் செய்யாதே. செய்தால் உய்ய முடியாதளவு துன்பம் வரும். தவம் இழந்து பழிபாவம் வரும். உன் சக்தி குறைந்து விரயமாகும். பகைவனுக்கும் அருள் நன்னெஞ்சே என்பதுதான் துறவியின் அன்பு நெறி. தீமைக்கு தீமை செய்யாதே, கடந்து போ என விளக்குகிறார். இக்குறளாலும் துன்பம் செய்பவர்க்கு துன்பம் செய்யாதே என விளக்கி கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.